இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஓட்டுக்கு பணம் கொடுத்ததை நிரூபித்தால் பதவி விலக தயாரா? நமச்சிவாயத்திற்கு அன்பழகன் சவால். மகாவீர் ஜெயந்தியில் கள்ளத்தனமாக சாராய விற்பனை, இணையத்தில் வீடியோ வைரல். பராமரிப்பு பணிகளுக்காக தாவரவியல் பூங்கா மூடல், கோடை விடுமுறையை கொண்டாட முடியாமல் குழந்தைகள் ஏமாற்றம். புதுச்சேரியில் நடைபெற்ற தேர்தல் ஜனநாயக முறையில் நடைபெறவில்லை என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டினார். அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன், புதுச்சேரியில் நடந்து முடிந்த தேர்தலில் வாக்காளர்களுக்கு ரூபாய் ஐநூறு வீதம் ஐந்து கோடி பாஜக கொடுத்துள்ளது. அதேபோல் காங்கிரஸ் சார்பில் இருநூறு கோடி வாக்காளர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை தடுக்காமல் தேர்தலுக்கு சம்பந்தமில்லாத நபர்களிடமிருந்து அதிகாரிகள் ஐந்து கோடிக்கு மேல் பறிமுதல் செய்துள்ளனர். கண் துடைப்பிற்காக ஒரு சிலர் மீது தேர்தல் துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும், ஓட்டிற்கு பணம் கொடுப்பதாக ஆதாரத்துடன் புகார் அளித்தும் தேர்தல் துறையினர் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர், இந்த தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவாக காவல்துறையினர் செயல்பட்டு உள்ளனர் என்றும், புதுச்சேரியில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி மாநில தேர்தல் வரலாற்றிலே தற்போது நடந்துள்ள தேர்தல் ஒரு கரும்புள்ளி என்றும், இதற்கு தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் காவல்துறையினர்தான் காரணம் என்றார். பாஜக ஓட்டிற்கு பணம் கொடுத்ததை அன்பழகன் நிரூபிக்க முடியுமா என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார் என்ற கேள்விக்கு பதிலளித்த அன்பழகன், ஆதாரத்துடன் பாஜக ஓட்டுக்கு பணம் கொடுத்ததை அதிமுக நிரூபித்தால் நமச்சிவாயம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார்.
அப்போ இந்த தேர்தல் என்பது காவல்துறையினரும் குற்ற பின்னணி உள்ளவர்களும் நேரடியாக கைகோர்த்து கொண்டு பிஜேபிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கிறாங்க. இது வந்து எதிர்கால சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காவல்துறையினரே உருவாக்கிக்கிறாங்க. இது கண்கூடான சாட்சி. அதுக்கு நம்ம நமச்சிவாயத்தே இந்த தேர்தல் துறையினர் வந்து இந்திய தேர்தல் ஆணையருக்கு பரிந்துரை செய்து இவர் வெற்றி பெற்றார்னு அறிவிச்சிடலாம்.
தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு ஒரு தேர்தல் நடத்தை விதி, ஒரு மண்ணாங்கட்டி, இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் பணம் கொடுக்குறாங்கன்னு நாங்கள் பிடிச்சி கொடுக்குறோம், நீங்களும் கேஸ் போடுறீங்க. அப்புறம் ஏன் அந்த வேட்பாளரை அப்பயே தகுதி நீக்கம் செய்யலை? பிஜேபி சார்பில் பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியுது. ஒரு நாலஞ்சு பேரை பிடிக்கிறீங்க, அவங்ககிட்ட அந்த பிஜேபி ஸ்லிப்பும் இருக்குது. தேர்தல் தேர்தல் நடத்துவதற்கு முன்பும் பிடிக்கிறீங்க. ஏன் அந்த வேட்பாளரை வந்து இந்த தேர்தல் துறையினர் வந்து தகுதி நீக்கம் செய்யலை?
புதுச்சேரியில் நான்கு பேரிடம் ஒன்று புள்ளி ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மோசடி செய்த சைபர் கிரைம் குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் ரமேஷ்குமார். இவரை மொபைல் போனில் தொடர்பு கொண்ட நபர் மும்பை போலீசிலிருந்து பேசுவதாக கூறினார். நீங்கள் அனுப்பிய பார்சலில் போதைப் பொருள் உள்ளது, நீங்கள் சிபிஐயிடம் பேசுங்கள் என மொபைல் காலை மாற்றினார். உடனே சிபிஐ அதிகாரி போல பேசிய மர்ம நபர் போதைப் பொருள் பார்சல் அனுப்பியது தொடர்பாக வங்கி கணக்கு விவரங்கள் வேண்டும் என மிரட்டி அவரிடம் இருபதாயிரம் ரூபாய் அபகரித்தனர். வைத்தியநாதன் என்பவர் மரப்பொருட்கள் ஆர்டர் தொடர்பாக ஆன்லைன் மூலம் இருபதாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். தொடர்ந்து புதுச்சேரியை சேர்ந்த ஜெகத் கண்டோய் என்பவரின் வங்கி கணக்கிலிருந்து அவருக்கு தெரியாமல் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய் எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல பாகூரை சேர்ந்த சிவசங்கர் என்பவரிடம் கிரெடிட் கார்டு மூலம் பதினோராயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மோசடி செய்த நபர்கள் குறித்து விசாரித்து வருகின்றனர். மகாவீர் ஜெயந்தியையொட்டி மதுபான கடைகள் மூட உத்தரவிட்டிருந்த நிலையில் நேற்று கிராம பகுதிகளில் திருட்டுத்தனமாக அதிக விலைக்கு சாராய பாக்கெட் விற்பனை செய்த வீடியோ வைரலாகி வருகிறது. மகாவீர் ஜெயந்தியையொட்டி புதுச்சேரியில் நேற்று மதுக்கடைகள், கள்ளுக்கடைகள் மூடப்பட்டிருக்க வேண்டும் என புதுச்சேரி கலால்துறை உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் புதுச்சேரி கிராம பகுதி எல்லையான சேதராப்பட்டு பகுதியில் நேற்று திருட்டுத்தனமாக பாக்கெட் சாராயம் அதிக விலைக்கு விற்கப்பட்டது. அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட்டுள்ளதால் குடிமகன்கள் பாக்கெட் சாராயத்தை அதிக அளவில் வாங்கி சென்றனர். காவல்துறையினரும் இதை கண்டுகொள்ளவில்லை. இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. ஸ்மார்ட் சிட்டி திட்ட பணிகளால் தாவரவியல் பூங்கா மூடப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர். புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ளது தாவரவியல் பூங்கா. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து ஆறில் அமைக்கப்பட்ட இந்த பூங்கா இந்தியாவில் தலைசிறந்த பூங்காக்களில் ஒன்று. பல்வேறு அரிய வகையான மரங்களும் மூலிகைகளும் நிறைந்துள்ள இந்த பூங்காவிற்கு வருவதற்கு பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் விடுமுறை நாட்களில் பூங்காவில் உள்ள குழந்தைகள் ரயில் அங்கு விளையாட்டு பகுதிகளில் வந்து குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடி செல்வது வழக்கம். அதேபோல் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த பூங்காவை சுற்றி பார்க்காமல் செல்வது கிடையாது. இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் முதல் தாவரவியல் பூங்கா திறக்கப்படாமல் பூட்டி கிடப்பதால் கோடை காலத்தில் குழந்தைகளுடன் வரும் பெற்றோர், சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்து செல்கின்றனர். இதுகுறித்து பூங்கா அதிகாரிகள் கூறுகையில், தாவரவியல் பூங்காவில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேம்பாட்டு பணிகள் துவங்கி நடந்து வருவதாகவும், சுமார் ஒன்பது புள்ளி பதினோரு கோடியில் இந்த பணிகள் நடைபெற்று வருவதால் பாதுகாப்பு கருதி பூங்கா மூடப்பட்டுள்ளதாகவும் ஜூன் மாதத்தில் பூங்கா திறக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவத்தையொட்டி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவ விழா பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினம்தோறும் பல்வேறு ஹோமங்களுடன் திருமஞ்சனம் நடைபெற்றது. சூரிய பிரபை, சந்திர பிரபை, சேஷ வாகனம், கருட வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்று முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதனையடுத்து அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சுவாமிக்கு நவநீத கிருஷ்ணன் வேத மந்திரங்கள் ஓத மங்கள நான் அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் கிருஷ்ணரை வழிபட்டு சென்றனர்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகேயுள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். மேலும் இனி ஞாயிறு தோறும் மாலை தியானம் மற்றும் சத்சங்கம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இனி வரும் தேர்தலில் கடுமையான வெயிலில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு குளிர்பானம் வழங்க வேண்டி சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். தற்போது லோக்சபா தேர்தல் புதுச்சேரியில் நடந்து முடிந்துள்ள நிலையில் சுயேட்சையாக போட்டியிட்ட மாஸ்கோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதில் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு முறையும் இந்த கட்சியிலிருந்து அந்த கட்சிக்கும் அந்த கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கும் மாறி மாறி போயிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தேர்தல் நடைபெறும் வேளையில் புதுச்சேரி முழுவதும் சென்று நான் பார்த்தவரையில் சில இடங்களில் அரசியல் கட்சிகளுக்காக பொதுமக்கள் சண்டை போட்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் கடுமையான வெயிலில் நின்று வாக்களித்து வருகின்றனர். இனி வரும் காலங்களில் அவர்களுக்கு குளிர்பானம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாக சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் எப்பொழுதும் மேலே உள்ள பெரிய கட்சியை தேர்ந்தெடுக்கின்றனர். கீழே உள்ள தன்னை போன்ற ஏழை குடிமகன்களை தேர்ந்தெடுப்பதால் மட்டுமே பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று தெரிவித்தார். மேலும் ஒரு வேட்பாளர் உங்களுக்கு பணம் கொடுக்கிறார் என்றால் அவர் லாபத்தை நோக்கி மட்டுமே பயணிப்பார் என்றும் தெரிவித்தார். அரசியல்வாதிகள் அவ்வப்பொழுது கட்சி மாறுவார்கள், ஆனால் பொதுமக்களாகிய நாம் சண்டை சச்சரவு இன்றி வாழ வேண்டும் என்று உங்களை சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இனி வரும் காலங்களில் மக்கள் ஒற்றுமையுடன் சண்டை சச்சரவுகள் இன்றி வாழ வேண்டும். தேர்தல் முடிந்துவிட்டது என்றும் தெரிவித்தார். வில்லியனூர் அருகே ஆரியபாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புற்றுலாய் மாரியம்மன் சுவாமிக்கு நடைபெற்ற மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஆரியபாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ பாலவிநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ துர்க்கை அம்மன், ஸ்ரீ நவகிரக சுவாமிகள் பரிவாரங்களுடன் கூடிய ஸ்ரீ புட்லாய் மாரியம்மன் ஆலய ஜீனோர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வேளாண்மைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
முன்னதாக கடந்த வெள்ளி அன்று விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், கோபூஜை, நவகிரக ஹோமம், சனிக்கிழமை அன்று விமான கலசம் வைத்தல் பூஜையும், இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று நான்காம் கால யாக பூஜை, நாடி சந்தனம், மகா பூர்ணாகுதி, யனார்த்தனம், கடம்புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், அதனைத் தொடர்ந்து அருள்மிகு புட்லாய் மாரியம்மன் சுவாமிக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் ஆரியபாளையம் கிராமவாசிகள் செய்திருந்தனர். ஜவஹர் பால்பவனில் மாணவர்களுக்கான கோடைக்கால பயிற்சி வகுப்புக்கான கால அட்டவணை மாற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஜவஹர் பால்பவனில் ஆண்டுதோறும் சிறுவர் சிறுமிகளுக்கான கோடை கொண்டாட்ட வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஆறு வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள புதுச்சேரி அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவர்களுக்கு ஓவியம், இசை, நடனம், கிட்டார், கீபோர்டு, ட்ரம்ஸ், வீணை, மிருதங்கம், வயலின், தையல் உள்ளிட்ட பதினோரு வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் இந்த வகுப்புகள் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தொடங்கி மே முப்பதாம் தேதி வரை நாற்பத்தைந்து நாட்கள் நடத்தப்படும். தற்போது புதுச்சேரி அரசு பள்ளிகள் அனைத்தும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாற்றப்பட்டதால் இந்த ஆண்டு ஏப்ரலில் அரசு பள்ளிகள் முழுமையாக இயங்கி வருகிறது. அரசு பள்ளிகளில் விடுமுறை காலம் மே ஒன்பதாம் தேதி துவங்குவதையொட்டி இந்த ஆண்டு கோடை கொண்டாட்ட வகுப்புகள் மே இரண்டாம் தேதி தொடங்கி முப்பது நாட்களுக்கு மட்டுமே நடத்தப்பட உள்ளது. புதுச்சேரி தாவரவியல் பூங்காவை ஒட்டியுள்ள ஜவஹர் பால்பவன் தலைமையகம் மற்றும் லாஸ்பேட்டை கோலக்கார அரங்கசாமி நாயக்கர் நடுநிலைப்பள்ளி, கதிர்காமம் அரசு பெண்கள் பள்ளி, வில்லியனூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, நோனாங்குப்பம் அரசு பள்ளி ஆகிய ஐந்து இடங்களில் இந்த கோடை வகுப்பில் நடைபெறுகிறது. இதற்கான விண்ணப்பங்கள் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் இரண்டு போட்டோ, பள்ளி அடையாள அட்டை நகலுடன் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கோடைக்கால வகுப்பில் சேரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற பதினைந்தாம் ஆண்டு பால் அபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை கோவிலில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மடவந்தாங்கல் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்திலிருந்து பால்குட ஊர்வலம் புறப்பட்டு கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்கா அம்பிகைக்கு பக்தர்கள் பாலபிஷேகம் செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் டிஜிபியின் துணைவியார் கீர்த்தனா பாலச்சந்திரன், கருங்குழி பிருந்தாவன சித்தரின் துணைவியார் அன்னை ரேவதி, ரகுத்தம்மா, ராஜசேகர் மற்றும் ராதிகா மோகன் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய டிரஸ்ட் தவத்திரு திருஞான மணிபால் துர்க்கை சித்தர் மற்றும் முதன்மை அறங்காவலர் செல்வம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பிரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றன. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஹரிகிருஷ்ணன், வேலாயுதம் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஓட்டுக்கு பணம் கொடுத்ததை நிரூபித்தால் பதவி விலக தயாரா? நமச்சிவாயத்திற்கு அன்பழகன் சவால். மகாவீர் ஜெயந்தியில் கள்ளத்தனமாக சாராய விற்பனை, இணையத்தில் வீடியோ வைரல். பராமரிப்பு பணிகளுக்காக தாவரவியல் பூங்கா மூடல். கோடை விடுமுறையை கொண்டாட முடியாமல் குழந்தைகள் ஏமாற்றம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.